liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சரின் ஆணவம் நல்லதல்ல என்று ஆளுநர் மாளிகையில் இருந்து முதலமைச்சர் அவர்களுக்கு பதில் கூறும் விதமாக ஒரு செய்தியானது வெளிவந்திருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது பொறாமையில் சொல்கிறாங்க. அவருக்கு ஆணவம் இருக்குது, அவருக்கு அப்படி இருக்குதுன்னு. அவர் தமிழ்நாட்டை எவ்வளோ வளர்ச்சியாக எடுத்துகிட்டு போகிறார் தெரியுமா அம்மா? சொல்லுங்கள். இன்றைக்கி நான் 4 வருஷமாக பஸ்ஸில் போகிறேன்னா யாராவது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பஸ்ஸில் ஃப்ரீயாக விட்டாங்களா? நீங்கள் அதை சொல்லுங்கள். நீங்கள் பெத்த பிள்ளை 10 ரூபா தரமாட்டேன்றான். இதை 8ஆம் தேதியே 1000 ரூபா அனுப்பிட்டார். அது யாரு பணமோ அதெல்லாம் நம்ம விவரிக்க வேண்டாம், நமக்கு உள்ளது அப்படித்தானே இல்லையா? உடனே போய் எடுத்துக்கிறோம். நம்ம தேவைகளை சந்திக்கிறார் அவர். அவர் கலைஞரோட பிள்ளை இல்லையா? கலைஞர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி பிள்ளை அதிகமாகவே செய்கிறாரு தமிழ்நாட்டு மக்களுக்கு. உங்களுக்கு தெரியாததாம்மா? சொல்லுங்க. ஆணவம் என்ன ஆணவம் அவருக்கு? என்ன ஆணவம்? அந்த ஆணவத்தை சொல்லணும்ல. ஆணவம்னா என்னன்னு அர்த்தம் தெரியுமா? கவர்னருக்கு தெரியுமா ஆணவம்னா என்னது? எழுதி கொடுத்த உரைய நீ படிக்காத உன் பாட்டுக்கு எழுந்திரிச்சு போயிட்டான்னா யார் அவமதிக்கிறது? யார் அவமதிக்கிறதம்மா? உன்னுடைய வேலை என்ன? எழுதி கொடுத்ததை படிக்கணும், அப்படித்தானம்மா? நம்மளே சிந்திப்போம். மூளை இருந்தால் அதை கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம். என்ன சொல்றீங்க? ஆடு மாடுக்கு தான் மூளை இல்லை, மனுஷனுக்கு கூட ஒரு அறிவு கொடுத்துருக்கிறாரு, அதை கொண்டு நம்ம செயல்படணும்.
ஆளுநருங்கிறது வந்து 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 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இல்லாத அதிகாரம் ஆளுநருங்கிறது கிடையாது. மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குறவர் தான் ஆளுநர். But I am not talking about the political people, I am not supporting the DMK itself. But as a பீப்புளாக நம்ம பார்க்குறோம். It is a democracy country. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம், உங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கணும். நாளைக்கு கட்சி மாறலாம், அது வேற. ஆளுநர் வந்து இதுக்காக வந்து வந்து உரையன் படிக்க மாட்டேன்னு போகிறதுங்கிறது வந்து அநாகரிகம். அவர் வந்து நடந்துக்கிறது மிகப்பெரிய அநாகரிகம். ஒரு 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 இடத்துல வேலை பார்க்குறோம், ஏதோ ஒரு சின்ன இன்சிடென்ட்டுக்காக நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு போனால் ரிசைன் பண்ணி ரிசைன் பண்ணிட்டு போயிடணும்ப்பா.
முதலமைச்சருக்கு ஆணவம் இல்லாமல் RN ரவிக்கு தான் ஆணவம் இருக்குது. தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது எழுந்து போகிறாருன்னா அது ஆணவமாக அராஜகமா? கரெக்டாக? நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆளுநர்கள் வந்து தமிழ்தாய் வாழ்த்து போட்டால் அதை வந்து அக்செப்ட் பண்ணணும், கரெக்டாக? அது தமிழ்னு வந்தானே எழுந்து போகிறேன்னா அது வந்து ஆணவம் தானே.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. ஆளுநர் தான் ஆதிக்கம் சார் ஜாஸ்தியாக பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ணா சொன்ன மாதிரி தான், ஆட்டுக்கு எப்படி தாடி தேவையில்லையோ அந்த மாதிரி நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை. இவ்வளோதான். இல்லையே, மக்களுக்கான விஷயங்களை பேசிக்கிட்டு தானே இருக்கிறாரு. அதில் என்ன ஆணவம் இருக்கும்? எப்படி சொல்ல முடியும்?
ஆளுநருக்கு தான் ஆணவம் அதிகம்.
எதை வச்சு சொல்றீங்க?
ஏதோ வச்சு முன்ன என்ன பண்ண, அவர் என்ன வேலை அவருக்கு? தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்றது, கையெழுத்து போடாதான். அவர் ஒன்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவருக்கு தான் ஆணவம் ஜாஸ்தி. ஆளுநருக்கு தான் ஆணவம் ஜாஸ்தி. திருப்பி திருப்பி என்ன முதலமைச்சர் இருக்கிறீங்க, ஆளுநருக்கு தான் ஆணவம் ஜாஸ்தி. முதல்ல அவர் தமிழ்நாட்டை விட்டு துரத்துங்க அவரை.
இப்போ என்ன எழுதி இருக்கோ அதை படிக்க
இங்கே கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அது கையெழுத்து போடுறதா அவருக்கு வேலை. அவருக்குன்னு எந்த அதிகாரம் கிடையாது. அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல.
அப்படிலாம் இல்லைங்க. அவர் அப்படி சொல்கிறாருன்னா அவருடைய கருத்து அது மாதிரியா இருக்கும். அதை மக்கள் என்ன பண்ண முடியும்? எங்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் நல்ல மனுஷன்.
அது இப்போ தமிழ்நாட்டில் ஆள்ற பொறுத்தளவில் முதலமைச்சர்கள் ஆளுநர் இருந்து பொறுமையாக சட்டசபை என்ன நடக்குது பார்த்துட்டு வரணும். ஆனால் அவருக்கு ஒரு பயம். ஏன்னா ஏற்கனவே போன வாட்டி சட்டசபையில் கவர்னர் அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. அதனால் இப்போ அடிச்சிருவாங்க சொல்லி பயந்துட்டு முடியாது இருக்காரு. அவ்வளோதான். அதெல்லாம் வந்து அவர் தான் ஆணவ பயந்துட்டு ஓடியான்ட்டார் கவர்னர்.
அவர் வந்து அவர் வேலையை பார்க்குறாரு. அவர் இவர் ஏடி புள்ளா செய்கிறாரு. யார்? கவர்னர். அது சரியில்லை, தப்பு தானே. அப்போ முதலமைச்சர் கேட்கலன்னா தப்பு, நியாயம்தான். என்னை பொறுத்தல அதுதான். ஆளுநர் சொல்லுவார், அவர் பாட்டு சொல்லிட்டு இருப்பார். முதலமைச்சர் என்ன ஆணவம் பேசினார்? எதுவுமே கிடையாது. அவர் பாட்டு நியாயத்தை கேட்குறாரு, அவ்வளோதான். That's all.
பேசக்கூடாது, அவர் பேசக்கூடாதுங்க. அது மாதிரி பேசக்கூடாது. இப்போ பொதுமக்கள் தான் தேர்ந்தெடுத்துருக்காங்க முதல்வரை. அவர் பேச தப்பு தான் அது. ஏன்னா அவர் அது அந்த வரம்பு மீறி பேசிட்டார். அவர் அவருக்கு உண்டான வேலையை தான் அவர் பார்க்கணும்.
ஆணவம் யாருக்கு ஜாஸ்தின்னு சொல்லி தமிழ்நாட்டில் மக்களுக்கே தெரியும். தமிழ்நாடை தாண்டி எல்லா உள்ள மக்களுக்கும் தெரியும். ஆணவம் ஜாஸ்திங்கிறது என்ன ஆணவம்? தமிழ் தாய் வாழ்த்து பாட, அதுதான் மரபு. தமிழ் தாய் வாழ்த்து முடிஞ்சோன்னே கவர்னர் புறப்படும் போது தேசிய கீதை வாசிப்பாங்க. இதுதானே உண்மை. இதை விட்டுட்டு ஆணவம் ஜாஸ்தி அது ஜாஸ்தின்னு பேசுகிறது வந்து ஒரு தவறான ஒரு முன் உதாரணம். ஆளுநராக இருக்கக்கூடியவர் இப்படி பேசுகிறதுக்கு வந்து சின்ன பிள்ளைத்தனமாக அந்த ஒரு தெருவில் சண்டை போடுறாங்கல்ல, அவங்க எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி பிடிவாதம் பண்ணுறது, இதுதான் பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு சட்டசபையில் மரபு என்னவோ அதான் நடந்துக்கிட்டு இருக்கும். அதை விட்டுட்டு இவர் ஆணவம், அது ஆணவத்தில் பேசுகிறாரு, திமிரில் பேசுகிறாரு, அதில் பேசுகிறாருன்னு சொல்கிறதுலாம் ஆளுநருக்கு வந்து ஒரு அழகான ஒரு இது கிடையாது. ஆளுநர் என்பவர் ஆற்றுக்கு தேவையற்ற தாடியை போல், அதான் அவர் ஆளுநருடைய பதவி.
அவருக்கு ஆணவம் இல்லை, போஸ்டிங் இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், அவருக்கு ரொம்ப நாள் கனவு, கட்சியில் முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு கனவு. நானே பேட்டி ஏற்கனவே கொடுத்துக்கிறேன். MK Stalin வரணும் வந்துட்டார். அவர் அசைக்க முடியாது, நம்மளை யாரும் வர முடியாது.
முதல்வர் அவர்களுக்கு ஒன்றும் ஆணவம் இல்லையே. கவர்னர் தான் ஆணவம் பிடிச்சி திருறார் தமிழ்நாட்டுக்கு வந்ததுலேருந்து. எப்போ பார்த்தாலும் தமிழ் மக்களுடைய தமிழகம் சொல்ல தமிழ்நாடு சொல்ல மாட்டேன், தமிழகம் சொல்லுங்கன்னு அவர் புதுசாக ஒரு உண்டு பண்ணுறாரு. ரெண்டாவது தமிழ் தாய் பாட்டு பாடுறது தான் கடைசியில் தான் பாரத பாட்டு ஜனகணமன பாடுவோம். அதை இவர் சட்டத்துக்கு இவர் இஷ்டத்துக்கு அவர் செய்யணுங்கிறாரு. அது எப்படி மரபாகும்? தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிறதுக்குன்னே ஒரு கவர்னர் இருக்காருன்னா இந்த RN Ravi தான். தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப இது மற்ற பெரிய தலைவராக இருந்தால் கொந்தளிச்சு பிரச்சனை பண்ணுவாங்க. ஸ்டாலிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கார். இந்த கவர்னருக்குள்ள மரியாதையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது இந்திய அரசியல் சட்டம் ஒரு கவர்னருக்கு என்ன மரியாதை கொடுக்குமோ அதை கொடுக்கணும்னு நம்ம தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அதை பின்பற்றுறாரு. இதே கலைஞராக இருந்தாக்கா இந்த கவர்னரை என்றைக்கோ வரட்டுறதுக்கு பெரிய போராட்டமே பண்ணி அனுப்பிச்சி விட்ருப்பார். அதெல்லாம் செய்யக்கூடாது. மக்களாக பார்த்து தேர்ந்தெடுத்த மக்கள் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், மக்கள்கிட்ட முறையிடுவோம்னு கரெக்டாக முறையிடுறாரு. இப்போ கவர்னர் செஞ்சது யாரும் நியாயமே சொல்ல மாட்டாங்க. எந்த அரசியல் தலைவரும் இவர் இஷ்டத்துக்கு இந்த சட்டசபையை நடத்த முடியாது. இவர் ஒரு மக்கள் பிரதிநிதி கிடையாது, இவர் சும்மா ஒரு ஏஜெண்ட்டு, மத்திய கவர்மெண்ட் ஏஜெண்ட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது செய்வார். இது மக்களால் தேர்ந்தெடுத்த மக்கள் ஆட்சி. இது மக்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்வார் தவிர கவர்னருக்கு இஷ்டத்துக்கெல்லாம் செய்ய முடியாது.
ஆணவம்னு சொல்ல முடியாதுங்க, அந்த வார்த்தையை யூஸ் பண்ண முடியாது, தவறு. புரியுதுங்களா? ஏதோ ஒரு அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அது எஸ், நான் பப்ளிக்காக சொல்கிறப்ப வந்து கவர்னர் இதெல்லாம் வந்து பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் என்ன பண்ணுங்கிறத மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. கவர்னருடைய அதிகாரம் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்ல வரேன் நான். மக்களால் தேர்ந்தெடுக்க பிரதிநிதி அவர் முடிவு சரியா தவறாங்கிறத நம்ம தான் சொல்ல முடியும், கவர்னர் சொல்லக்கூடாது. நாளைக்கு நம்ம சிஎம் மாத்துறதுக்கு பவர் எனக்கு தான் இருக்கு. நீ நாளைக்கு 5 வருஷம் இருக்கு, நாளைக்கு வந்து மாறிச்சுன்னா நீ போயிருவா. வர்றோம் போனவெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா பீப்புள் வேர் டிஸ்டர்ப்டு. புரியுதுங்களா? அதனால நம்ம வந்து இந்த ஒரு சில சிஸ்டமே தவறாக இருக்கும், சரியா தவறான்னு போக அவங்கவுங்க வேலையை அவங்க வேலை பண்ணணும். இதுக்காக நீ வந்து ஆளுநர் உரையை படிக்க மாட்டா, நீ ஏன் போற? நீ உன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிற. இவங்க எல்லாமே ஒரு புரோக்கர் மாதிரி தான் வேலை பண்ணுறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கவர்னர்லாம் ஒரு புரோக்கர் மாதிரி தான் வேலை பண்ணுறான். நான் வந்து I am not a DMK, but அந்த நாளைக்கு வேற ஒருத்தர் சிஎம் இருப்பார், நாளைக்கு நீங்கள் கூட வரலாம், நான் கூட வரலாம். ஆஸ் எ பப்ளிக் டெமோக்ரஸி கண்ட்ரின்னு சொல்கிறேன் நமக்கு. அப்போ அந்த அதிகாரம் இருக்கு, அதிகாரத்தை கொடுக்குறவங்க சரியா இல்லைன்னா அதிகாரத்தை நம்ம மாத்துறதுக்கான உரிமை இருக்குது நமக்கு. இவங்க ஆளாளுக்கு அதிகாரம் மாற்றிக்கிட்டு இருக்க உரிமை இல்லை. அதிகாரம் யாருக்குன்னு தகராறு பண்ணிட்டு இருந்தா மக்களோட தான் இங்கே பாதிக்கப்படுறாங்க. இங்கே மக்களோட நலன் தான் முக்கிய முடியாது. தனிப்பட்டவருடைய அதிகாரத்துக்கு யார் இங்கே மக்கள் முக்கிய கொடுத்துக்கிட்டு இனிமேல் தயாராக இல்லை, எந்த மக்களும் இங்கே தயாராக இல்லை. கவர்னர் வந்து அந்த மாதிரி வந்து போகக்கூடாது, ரொம்ப அநாகரிகம். ரெண்டாவது வந்து ஆணவம் இருக்குன்ற பேசலாம் வார்த்தைகள் வந்து ரொம்ப வந்து வந்து everybody respect the people. முதல்ல position it is different. As we are a human being. நான் எனக்கு எப்படி எனக்கு வந்து ஒரு சிஎம்னு பார்க்காம it is position to serve பண்ணுறது தான் கொடுத்துருக்கோம் சிஎம்க்கும். அது மாதிரி கவர்னர் சர்வ் பண்ணுறது தான் கொடுக்குறோம். அதனால எவ்ரிபடி இங்கே ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். வார்த்தைகள் எல்லாம் வந்து அநாகரிகம் யூஸ் பண்ணி கவர்னர் போனது தான் தவறு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு இங்கே மக்களுக்கு வந்து இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தான் அதிகாரம் அளிக்க, இங்கே நியமன உறுப்பினருக்கு அதிகாரம் கிடையாது. அப்பதான் என்னுடைய கருத்து.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த இவர் அதாவது RN Ravi இல்லை, எல்லா கவர்னருமே பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதுதான் படிக்கணும். அதுதான் வந்து கவர்னர் உரை. அவங்க இஷ்டத்துக்கு மாற்றிக்க முடியாது, புரியுதா? அது படிக்கிறதுக்கான தான், அதுக்கு தான் அவங்களுடைய வேலையை தவிர அவங்க இஷ்டத்துக்கு மாற்றிக்கிறான்னா அது வந்து அராஜகம், மாணவம் எல்லாம் தான். அதான் அவர் bjpயோட கையாள் தான். இதில் என்ன டவுட் என்ன எல்லாருக்குமே தெரியும், அவர் bjpயோட ஆள் தானே. Is a representative of BJP.